சார், அப்புறம் எங்களோட ஸ்டாஃப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறோம், இதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஒரு 1 or 2 month follow பண்றாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்லோ ஆயிடுறாங்க. ஒரு சில டைம்ல ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதை அது எப்படி என்னால கொண்டுட்டு போறதுன்னு தெரியல. நானும் ஒரு 2 இயர்ஸா ட்ரை பண்றேன் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றதுக்கு. கொஞ்ச நாள் ஃபாலோ பண்றாங்க, அதுக்கப்புறம் நிறுத்திடுறாங்க. அது எப்படி என்னால கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல. ஏதாவது சொல்யூஷன் கிடைச்சா.
ஸ்டாஃப்ஸ்னாவே அப்படிதான் சார் இருப்பாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணலைன்னா அவங்களுக்கு சம்பளம் கிடைக்காது. அதனால அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ வந்து அதை கண்டுக்கலையோ அதை அவங்க நிறுத்திடுவாங்க. ஸோ இது வந்து நேச்சர் ஆஃப் ஸ்டாஃப்ஸ், அது அப்படியே இருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்க மேலே தப்பு கிடையாது, நம்மளோட சிஸ்டம் தான் அதுக்கு வந்து இஷ்யூ. நம்ம சிஸ்டமில் அது வந்து டிஃபைன் பண்ணணும். அதுக்கு வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். அதுக்கு வந்து உதாரணத்துக்கு first you have to start from உங்களோட பிஸ்னஸில் டோட்டலாக எத்தனை நம்பர் ஆஃப் ஸ்டாஃப்ஸ் இருந்தால் ஐடியலாக ஒர்க் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்பர் ஆஃப் ஸ்டாஃப்ஸை எழுதணும். அந்த நம்பர் ஆஃப் ஸ்டாஃப்ஸுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதை தெளிவாக பண்ணணும்.
ஓகே,
அது ஜேடின்னு சொல்லுவாங்க, ஜாப் டிஸ்கிரிப்ஷன். இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன் தெளிவாக இருக்கிற பட்சத்தில் இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து எக்ஸிஸ்டிங் பீப்புள் வந்து எவ்வளோ வந்து வித்தியாசப்படுறாங்க, அந்த கேப்பை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அந்த கேப்பை ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, மோட்டிவேஷன் அண்டு ட்ரைனிங் வந்து அவங்களுக்கு தரலாம். ட்ரைனிங், மோட்டிவேஷன் அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தும் அவங்க வந்து அதை எடுத்துக்கல அப்படின்னா அதற்கு கரெக்டான ஒரு ஆளை ரீப்ளேஸ் பண்ணுறது தான் ஒரே வழி. அப்படி ரீப்ளேஸ் பண்ணி உங்களோட பிஸ்னஸ்ஸு அண்டு அந்த அதுக்குண்டான ரெஸ்பான்சிபிள் பர்சன், அந்த ரெஸ்பான்சிபிள் பர்சனுக்கு உண்டான காம்பிடன்சி, இது வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஸ்டாஃப் நல்ல ஸ்டாஃபுங்கிறதுக்காக அவரை வச்சுக்கணுங்கிறதுக்காக பிஸ்னஸை வந்து நம்ம குறைக்க அதுக்கு தவறு பண்ணுறது அப்படிங்கிறது பிஸ்னஸ் நம்மளை ஏற்றுக்காது. அந்த இடத்துல அது வந்து ஏற்றுக்காது. ஸோ அது பல விதத்தில் அது வேறு விதமாக பிஸ்னஸ் நம்மகிட்ட நெகட்டிவாக காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கரெக்டான ஒரு ஆள் கரெக்டான ஒரு இடத்துல கரெக்டான ஒரு ப்ராசஸில் வைக்கணும். அதில் ஜேடி ஜாப் டிஸ்கிரிப்ஷன் தான் கிளியராக இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட எத்தனை ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க சார்?
20 மெம்பர்ஸ் இருக்காங்க
20 மெம்பர்ஸுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஜாப் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பேப்பரில் வச்சுருக்கீங்களா அல்லது ஹார்ட் காப்பி எடுக்க முடியுமா?
சார். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் ப்ளஸ் சூப்பர்வைசர் அது மாதிரி டிஃபைன் பண்ணி வச்சிருக்கோம் ஆளு.
நீங்கள் அது அது வந்து நீங்கள் வந்து டெசிக்னேஷன் சொல்கிறீங்க. டெசிக்னேஷன் அப்படின்னா ஒரு ஆப்ரேட்டர் அப்படிங்கிறது டெசிக்னேஷன்.
Okay
பட் நான் சொல்றது job description.
okay
அவங்க என்ன படிச்சிருக்கணும், என்ன வயசுல இருக்கணும், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன, என்ன டைம்ல வரணும், என்ன இது ப்ராசஸ் பண்ணணும், இது எல்லாத்தையும் எழுதி டிஃபைன் பண்ணி வைக்கிறது தான் ஜாப் டிஸ்கிரிப்ஷன்.
Okay sir.
நீங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு பர்சன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
இனிமேல் கண்டிப்பா.
உதாரணத்துக்கு ஒரு கார்த்திக்னு ஒருத்தர் வந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மெஷின் ஆப்ரேட்டரா கார்த்திகேயன் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ஓகேங்க.
கார்த்திகேயன் எப்படியெல்லாம் இருக்காருன்னு நீங்க எழுதக்கூடாது. கார்த்திகேயன் இருக்கிறனால தான் அந்த வேலை நடந்துட்டு இருக்கு.
Okay
கார்த்திகேயன் எப்படி பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எழுதக்கூடாது. ஐடியில ஒருத்தர், இப்போ உதாரணத்துக்கு கார்த்திகேயங்கிறது ஒரு ரிலீவ் ஆகி வேற ஒருத்தர் வராரு அப்படின்னா, அந்த ஐடியலான ஒரு பர்சன் அந்த இடத்துக்கு என்ன பண்ணணும்? ஒருவேளை அங்க இருக்கிற கார்த்திகேயன் ஒரு ஓவர் குவாலிஃபிகேஷனாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறதை விட அதிகமான நாலேஜை வச்சுக்கிட்டு கம்மியான ஒரு ஒர்க்கை அவர் பண்ணிட்டு இருக்கலாம். அது அவருக்குமே ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். ரைட்? ஸோ அப்போ கரெக்டாக இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம்.
okay okay
First it should be begin from us, our self. So நம்ம வந்து சிஸ்டம் சரியில்லாவோ ஸ்டாஃப் சரியில்லைனாவோ முழுக்க முழுக்க காரணம் நம்மளே,
okay.
நம்மளோட சிஸ்டமே காரணம்.